Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே சாம்பார் பொடி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இனிமேல் கடையில் கொடுத்து சாம்பார் பொடி வாங்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு எப்படி சாம்பார் பொடி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சாம்பார் பொடிக்கு தேவையான என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 2 ஸ்பூன் ஜீரகம், 3 ஸ்பூன் தனியா, கொஞ்சமாக காய்ந்த மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒரு பேன் வச்சு கடலப்பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு துவரம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தனியா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு மிளகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு காய்ந்த மிளகாய். காய்ந்த மிளகாய் ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை ரொம்ப வறுக்கக்கூடாது, பச்சை நிறம் போய் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்தால் போதும். நான் இன்க்ரீடியன்ஸில் இது கூட 2 பொருள் சேர்க்க நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு ரொம்ப தீ விட்டுக்கூடாது, பொன்னிறமாக வறுந்தால் போதும். இது கூட பச்சரிசி 1 ஸ்பூன். நீங்கள் உங்கள் வீட்டில் புழுங்கலரிசி இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காய பொடி சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா சாம்பார் பொடி ரெடி. என்கிட்ட பெருங்காய கட்டி இல்லை, அதனால் நான் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பெருங்காய கட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெயில் நல்லா பெருங்காய கட்டியை வறுத்து எடுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு நல்லா ஒரு சல்லடையில் ஜலிச்சு எடுத்திங்கன்னா சாம்பார் பொடி ரெடி. 6 மாதத்துக்குனாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் பொடி ரெடி. Thank you, thanks for வாட்சிங்.